அட என்னங்க, இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். நாம் தமிழர் கட்சி கிட்டத்தட்ட அழிவின் விளிம்புக்கு சென்றுச்சு. பெண்கள் எல்லோரும் கட்சியிலிருந்து விலகிட்டாங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய கூட்டத்தை கேட்கிறதுக்கு பொதுவான பெண்கள் வர்றதில்லை அப்படின்ற மாதிரியான இணையதளங்களை சில பேர் உருட்டிக்கிட்டு இருந்தாங்க. திமுக சில பேர் என்ன செஞ்சாங்க, இல்லை இல்லை நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற பெண்கள்லாம் கட்சியிலிருந்து வெளியேறிடுங்க, என்னங்க நீங்கள் அப்படின்னு சொல்கிறது போல சொல்லிக்கிட்டாங்க. நேற்று அண்ணன் செங்கோட்டையில் கூட்டம் போட்டார். தென்காசி மாவட்டம் செங்கோட்டையில் கூட்டம் போட்டாப்புல. மலை மண் இயற்கை அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சிறப்பாக பேசினார். இந்த கூட்டத்தை கவனித்த சில பேரை உங்களுக்கு நான் வீடியோவில் காமிக்க விரும்புகிறேன், பாருங்கள்.
மழையாக பூமிக்கு கொண்டு வருகிற ஆற்றல் மரங்களுக்குத்தான் உண்டு. அதனால்தான் மழை மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம் என்று நாம் எழுதி வைக்க காரணம் அதனால்தான். அந்த மழை அங்கே கொட்டுகிற மழை பொழிவை உடனே உருண்டு பூமிக்கு வரவிடாமல் தடுக்குகிற பேராற்றல் கொண்டதாக மரங்கள் இருக்கிறது. அது இலைகளிலே கொட்டி அப்படியே வேரிலே கசிந்து மரத்திலே கசிந்து பல காலங்களாக அந்த இலைதலை
எல்லாம் கலந்துக்கிட்டாங்க. இந்த இடத்துல நீங்கள் நல்லா கவனிச்சுன்னு தெரியும், அந்த வீடியோ ஒன்று ரீவைண்ட் பண்ணி பாருங்கள். பெண்கள் கலந்துக்கிட்டாங்க. பெண்கள்லாம் கட்சிக்காரவங்க இல்லை, சாதாரண அந்த அந்த ஊரில் இருக்கக்கூடிய சாமானிய பெண்கள், அதுவும் படித்த இந்த தலைமுறை பெண்கள் கலந்துக்கிட்டாங்க. கணவனும் மனைவியுமா நின்று பார்க்குறாங்க. கை குழந்தையை தூக்கிட்டு வந்து ஒரு ஃபேமிலி நின்று பார்க்குறாங்க. அம்மா, கை குழந்தை, பொண்ணு, மூணு பேருமா நின்று பார்க்குறாங்க. ஸோ இந்த மாதிரி குடும்பம் குடும்பமாக நின்று அரசியல் கவனிக்கிறாங்க. அதுவும் அவ்வளவு ஆண்கள் இருக்க இடத்துல. இதே போல் ஒரு சம்பவம் திமுகவில் நடக்குமா அப்படின்றத நீங்கள் கற்பனை செஞ்சுக்கிடுங்க. இதே போல் ஒரு சம்பவம் பிஜேபியில் நடக்குமா அப்படின்றத கற்பனை செஞ்சுக்கிடுங்க. உங்கள் கற்பனைக்கு விட்டுறேன். திமுக நடந்தால் அப்படி ஒருத்தவங்க நின்று பார்க்குறாங்கன்னா இடுப்புக்குள்ளி திமுக அடுத்த நாளே நியூஸில் வந்துடும். அந்த கட்சிக்கார பெண்மணி, கட்சியினுடைய கவுன்சிலராக இருக்கிறவங்களே ஒரு போராட்டம் ஆர்ப்பாட்டத்துக்கு கலந்துக்கிற போது இடுப்பு பிடிச்சி கிள்ளி விட்டாங்க. இடுப்பு கிள்ளி திமுகன்னு வர வச்சு அந்த அம்மா வேற உட்காந்து தர்ணா பண்ணி போராட்டம் பண்ணதுக்கு அப்புறம் கட்சியிலேருந்து அந்த பொம்பளை தான் தூக்கி விட்டாங்க. எப்படி என்னை இடுப்பு பிடிச்சி கிள்ளிவிட்டான்னு சொன்னதுக்காக அது எதுக்கு நீ சொல்கிற, கட்சி பேரை கெடுக்கிற, கிள்ள வாங்கிக்கணுமா? ஒரு படத்தில் பிரகாஷ்ராஜ் சொல்லுவார்ல, வலிக்குதா, வலிக்க கத்தக்கூடாது, பொறுத்துக்கணும்னு சொல்லுவார்ல, அது மாதிரிக்கா பொறுத்துக்க அப்படின்றது போல் அந்த அம்மாவை கட்சியில் தூக்கிட்டாங்க. அது திமுக. அந்த கட்சியில் இருக்கிற ஒரு கூட்டம் நாம் தமிழர் கட்சி வந்து கண்ணிய கட்டுப்பாடோட நடந்துக்கிடுது, கண்ணிய குறைவாக நடந்துக்கிடுது, பெண்களுக்கு மதிப்பு கொடுக்கறது இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் பெண்கள் தானாகவே வந்து அண்ணன் seeman அவர்கள் பேச்சை கேட்குறாங்க. எங்கேயும் போய் நோட்டீஸ் கொடுக்கல, எந்த ஊர் ஊராக கிராமப்புற திண்ணைகளில் போய் இந்த மாங்க அண்ணன் seeman அவர்கள் பேச வராரு துண்டறிக்கைகள் கொடுக்கல, வாட்ஸ்அப் மெசேஜஸ்ஸு, அதுக்கப்புறமா சுவரொட்டிகள் போட்டாச்சு, இவ்வளோதான்.
இவ்வளவுதான் விளம்பரம். இதுல வேடிக்கை என்னன்னா, மற்ற கட்சிகளாவது கூட்டம் நடக்கும்போது 4 நாளைக்கு முன்னாடியே கொடி நட்டிடுவாங்க. திமுகலாம் கூட்டம் நடக்குன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி கொடி நட்டி விட்டுருவாங்க. கட்டை விட்டு ஃப்ளக்ஸ் எல்லாம் வச்சு விட்ருவாங்க. நாம் தமிழர் கட்சிக்கு இன்னைக்கு பிரச்சாரமாக இன்னைக்கு கொடி நடுங்க போதுங்கிறா. இன்னைக்கு பிரச்சாரமாக இன்னைக்கு தான் உங்களுக்கு டைம் செலக்ட் பண்ணி இடத்தை அப்போ தான் அலாகேட் பண்ணுறாங்க. இதுதான் நிலைமை. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் அண்ணன் seeman வர்றார், பேசுகிறார் அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவ்வளவு மக்களும் பரபரப்பாக வந்து பார்த்துருக்குறாங்க. இப்படிப்பட்ட நிகழ்வு கட்சியில் நடந்துக்கிட்டே இருக்கு. கட்சி இப்படி வளர்ந்துக்கிட்டே போயிட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு காளியம்மாள் போயிட்டாங்க, ஏதோ ஒரு பகுதியிலிருந்து பெண்கள் விலகிட்டாங்க, ஏதோ ஒரு சிலர் வந்து இப்போ ஒரு பெண்ணால் வந்து மனக்கசப்பில் இருக்கிறாங்கன்னு சொன்னால் கட்சி அழிஞ்சிரும் சொல்லி திமுக காரங்க கனவு கண்டுக்கிட்டு இருந்தா எப்படி என்ன, இலவம் பஞ்சு வெடித்து அது பழமாகனு காத்திருக்கவங்களுக்கு நிலைமைன்னு சொல்லுவாங்களே, பஞ்சு வெடித்து காற்றுல போயிருன்னு சொல்லி ஒரு பழமொழி சொல்லுவாங்க. எனக்கு பழமொழி சரியாக தெரியல, அது என்ன நீங்கள் கமெண்டில் போட்டுவிட்டு தெரிஞ்சுக்கிறேன். அந்த மாதிரி காத்திருக்க வேண்டியதான். காணல் நீராகவே போகும். நாம் தமிழர் கட்சி அழிஞ்சிடும் நினைக்கிறவங்களோட நினைப்பு காணல் நீராக போயிடும் அப்படின்றத நான் இந்த கூட்டத்தில் பார்த்த பொதுமக்கள் கலந்துக்கிட்ட சம்பவத்தை சொல்கிறேன். ஒரு 2-3 பேர் தான் வீடியோ எடுத்திருந்தேன். ஏகப்பட்ட பேர் அங்கங்கே நின்றுட்டு இருந்தாங்க. எல்லாத்தையும் எடுத்திருந்தா அவரோட பர்சனல் இஷ்யூஸ் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு 2-3 பேரை மட்டும் சாம்பிள் நான் வீடியோவில் போட்டிருக்கேன். பாருங்கள், கட்சி வளர்ச்சி பாதையில் போயிட்டே இருக்குது. நாளுக்கு நாள் புதிய உறுப்பினர்கள் சேர்ந்துக்கிட்டே இருக்காங்க. கட்சி கூட்டம் நடந்து அந்த கட்சி கூட்டத்தினுடைய ஓர பகுதியிலே உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடக்குது. அங்கே உறுப்பினர்களும் சேர்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. எந்த கட்சியிலேயாவது காசு கொடுக்காம ஆளை கூட்டு வந்து மண்டபத்தை அடைக்காம ஆளை கூட்டு வந்து வச்சிருக்காங்களா? நாட்டினுடைய துணை முதலமைச்சர் பேசுறாரு, அலைகடலான திரண்டு வந்திருக்கணும் கூட்டம், ஆனால் வரல. நாம் தமிழர் கட்சிக்கு எந்த ஒரு முன்னறிவிப்பு இல்லாமல் கூட்டம் அவ்வளோ வந்திருக்குது. இதெல்லாத்தையும் தாண்டி அந்த ஒட்டுமொத்த ரோடே பிளாக் பண்ணியாச்சு, முத்தமிழறிஞருடைய பேரன் பேச போறாருன்னு சொல்லிட்டு. ஆனால் இங்கே ஒரு ரோடை பிளாக் பண்ணாமல் அதில் பாதியத்தான் கொடுக்குறாங்க. கூட்டம் எதுக்கு? மலை, மணல், இயற்கை வளங்களை அழிச்சிட்டு போகிறான்னு சொல்லிட்டு அதை தடுத்து நிறுத்துறதுக்கான கூட்டம். அந்த கூட்டத்துக்கு இந்த பக்கம் ரோடை அடைச்சி அதில் பாதியை கொடுத்தாச்சு, பாதியில் கூட்டம் போட்டுங்கன்னு அந்த பக்கம் ரோட்டு வழியாக மண்ணை கடத்திட்டு போகிறேன், மலையை கடத்திட்டு போகிறேன். இதுதான் நிலைமை. ஏன்னா இந்த ரோடோட ஜாயிண்ட் ஆகிற இடத்துல போய் அங்கே கொடுங்க, அங்கே செக் போஸ்ட்டில் கொடுங்கன்னா அதெல்லாம் கிடையாது. செக் போஸ்ட் கொடுத்தா பெரிய பிரச்சனை வந்துடும், நீங்கள் இங்கே வந்து நடந்துங்க, 10 கிலோமீட்டர் தள்ளி வந்து நடந்துங்க கொடுத்தாச்சு. இப்படி தான் போய்கிட்டு இருக்குது. திமுக கூட்டம் நடத்தி ஆளுங்கட்சியில் இருக்கிற துணை முதலமைச்சர் கூட்டம் போட்டால் கூட உட்கார்றதுக்கு ஆட்கள் இல்லை. அப்போ அழிகிற கட்சி எது, அழிஞ்சிக்கிட்டு இருக்கிற நிலைமையில் இருக்கிற கட்சி எதுன்னு திமுக காரவங்க அவங்கள பார்த்து அவங்க கேட்டுக்கணும். திமுகவில் மாவட்ட செயலாளர்கள் என்ன சொல்கிறது, பிஸ்னஸ் பண்ணுறாங்க. என்ன பிஸ்னஸ் பண்ணுறாங்க? காலேஜ் வச்சுருக்காங்க, பள்ளிக்கூடம் வச்சுருக்காங்க, இன்னும் சொல்லப்போனால் கல்குவாரிகள் நடத்துகிறாங்க, மணல் கடத்துகிறாங்க. கடத்துறாங்கன்னு சொல்ல முடியாது, பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னு சொல்ல வேண்டியது அந்த அளவுக்கு இருக்குது. ஆனால் நாம் தமிழர் கட்சியில் என்ன பண்ணுறாங்க, தேடி தெரிஞ்சுக்கங்க. இங்கே உழைப்பை கொடுக்குறாங்க மக்களுக்கு. அரசியலை பகுதி நேரமாக சென்று வேலைவாய்ப்பை என்ன சொல்கிறது, வேலையை முடிச்சதுக்கப்புறம் பகுதி நேரமாக அரசியலை செய்கிறாங்க. ஆனால் திமுகவில் அரசியல் நீங்கள் என்ன தொழில் அப்படின்னு கேட்டீங்கன்னா அரசியல்னு எழுதுவாங்க. அரசியலுங்கிற தொழில் ஆகி போச்சாங்க. வேறு வேலைக்கே போகிறது இல்லை. காலையில் எழுந்திரிச்சு குளிச்சு ஃப்ரெஷ்ஷாக ரெடியாகி எங்கேயாவது ஒரு இடத்துல போய் வெள்ளையும் சொல்லியமா நின்று எங்கே ஆட்டையை போடலான்னு பார்க்குறது. அப்படிப்பட்ட கூட்டம் நாட்டுக்குள்ளே பெரிய கட்சின்னு சொல்கிறாங்க. வேலையை பார்த்து தன் சொந்த உழைப்பில் காசை போட்டு ஏதோ கூட்டம் நடத்துகிறாங்க.
காலையில் ஃபுல்லாக வேலை பார்த்து சாயந்தரம் வந்து ஏதாவது கொஞ்சம் சின்ன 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 தொகைகளை போட்டு கூட்டத்தை நடத்தி அது மூலமாக கட்சி வளர்க்கிற நினைக்கிற நாம் தமிழர் கட்சி அழிஞ்சிக்கிட்டு இருக்குதாமா. வெள்ளையும் சொல்லையுமா இருந்து எந்த வேலை வெட்டிக்கும் போகாமல் உழைக்காம திங்கிற திமுக வளர்ந்துக்கிட்டு இருக்குதான். இது எப்படி கேட்குறதுக்கு? உங்களுடைய கருத்துக்களை பொறுமையாக யோசித்து சொல்லுங்கள். நன்றி.
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்கள். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.